சில வரையறைகள் எதுவும் புதிதாக ஒன்றும் சொல்லப்படலை கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து உங்களுக்கு முன்பு வைக்கப்பட்டதுதான் ஒருவர் பத்தாவும் பத்து நூறாவும் பகைவர் நடுங்கும் படையாகும் கிளைகள் இல்லாத கிராமங்கள் இல்லை என்ற நிலையை உருவாக்குவோம் படையை பெருக்கு தடையை நொறுக்கு இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு இதெல்லாம் முன்பே வைக்கப்பட்ட முழக்கம்தான் ஆனால் அதை செயலாக்கம் பெறுவதற்கு இவ்வளவு தாமதமாகிறது அது பெரிய ஒரு வேலை எல்லாம் இல்லை பெரிய வேலை இல்லை ஒரு சின்ன ஒரு இதுதான் நான் கட்சியில் இருக்கேன் மகிழ்ச்சி என்னால் எத்தனை பேர் கட்சியில் இருக்கிறார்கள் அது வளர்ச்சி இவ்வளவுதான் எவரி பூத் டென் யூத் என்பது இப்போது இல்லை முன்பிருந்தே சொல்லிக்கொண்டு வருவது அந்த வரைமுறையை பின்பற்றி அரவிந்த் கெஜ்ரிவால் வென்றது டெல்லியிலே உங்களுக்கு தெரியும் ஒரு வாக்ககம் பத்து முகவர்கள் என்று வாக்ககத்திற்கு ஒரு கிளை ஒரு கிளைக்கு குறைந்தது எட்டு பத்து உறுப்பினர்கள் ஒருவர் அவர் இன்னொருவரை இணைப்பது அந்த ஒருவர் இன்னொருவரை இணைப்பது அந்த ஒருவர் இன்னொருவரை இணைப்பது எத்தனை ஆயிரம் பேரை இணைத்திருக்கலாம் ஆனால் நாம் அதை செய்யவில்லை ஆனால் இனி செய்யாமல் இருந்தால் நான் அதை விடப்போவதில்லை நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும் இதுவரை நீங்கள் அமைப்பை கட்டளை இனி உறுதியாக கட்டுகிறீர்கள் இது அண்ணனின் கட்டளை அவரவர் வாழ்விடங்களை நான் தமிழர் கட்சியின் கோட்டையாக மாற்றுங்கள் இந்த கோட்டையை தொடுவது ரொம்ப எளிது என் அன்பு உடன்பிறந்தார்களுக்கு என் உயிருக்கினையே என் சொந்தங்களுக்கு நான் சொல்லுவேன் நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்ளுங்கள் உங்களின் ஆற்றலை விட இரண்டு மரங்கு ஆற்றலை பெருக்கி தருங்கிறது நீ நாம் ஏன் இந்தி ஒழிக என்று முழக்கமிடலும் தமிழ் வாழ்க இன்னொருவன் தாய்மொழியை ஒழிப்பதல்ல என் வேலை என் தாய்மொழியை அழிவில் இருந்து மீட்பதே என் வேலை அதை காப்பதே என் கடமை அப்படிதான் நீங்க திராவிடம் ஒழிக என் கோட்பாடு என் கொள்கை தமிழ் தேசியம் எழுக வெள்க அதான் எங்க கோட்பாடு இவன் எப்படியாவது தோற்க வேண்டும் என்று நீ போராடாதே நீ எப்படியாவது வெல்ல வேண்டும் என்று போராடு இதுதான் உன்னுடைய நிலைப்பாடாக இருக்க வேண்டும் கோட்பாடாக இருக்க வேண்டும் அவன் குள்ளமாக வேண்டும் என்று நீ என்னாதே நான் உயரமாக வேண்டும் என்று என்ன அதான் முக்கியம் அதற்கு வழிதான் ஒரே வழிதான் இருக்கிறது நண்பிற்குரியவர்களே இந்த மண்ணை மாற்றுவதற்கு முன்பு நான் என்னை மாற்ற வேண்டும் அதான் முக்கியம் இந்த மண்ணை வெல்வதற்கு முன்பு மக்களின் மனதை வெல்லணும் அதுதான் முக்கியம் அதுதான் மக்களின் இதயத்திற்கு நெருக்கமாக செல்லுங்கள் சொல்றது ஒரு மாசம் போய் மக்களுக்கு களத்தில் நின்று உதவினோம் ஒருத்தரும் படம் பிடிக்கல செய்தியாக்கல அதை பத்தி கவலைப்பட தம்பி எல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு அவர்கள் விளம்பரத்திற்கு வேலை செய்கிறார்கள் நாம் இதை விரும்பி செய்கிறோம் யாருக்கு செய்கிறோம் அக்காவிற்கு தங்கைக்கு தம்பிக்கு அப்பாவுக்கு பெரியப்பாவுக்கு சித்தப்பாவுக்கு தாத்தாவுக்கு பாட்டிக்கு இது நம் கடமை இங்கே எல்லாம் சொன்னாங்க என் தங்கச்சி இளவஞ்சு கூட அந்த ஆணுக்கு பெண்ணுக்கு சமமாக ஐம்பது அது இருபது இருபது தொகுதி இதில் ஒரு பெருமையும் அல்ல நம் பிறவி கடமை என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும் இதெல்லாம் பெருமையில அவனுடைய கடமை அதன் வழியிலே புதிதாக ஒரு கோட்பாட்டை கொண்டு தத்துவத்தை தேர்தல் தேர்தல் மாற்றிக்கொண்டு கொண்டு நிற்கிற பிள்ளைகள் நாம் அல்ல நமக்கு எல்லா வடிவத்திலும் தத்துவமாக நம் தலைவன் இருக்கிறார் நீங்கள் என்ன நிறைய அறிவு கொண்டு வர வேண்டும் ஆற்றல் கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் இந்த இயக்கம் உங்களை எதிர்பார்க்கவில்லை நானும் எதிர்பார்க்கவில்லை அறிவு புகட்டப்படும் ஆற்றல் ஊட்டப்படும் வளர்க்கப்படும் ஆனால் நீங்கள் அளவில்லாத அன்பை கொண்டு வர வேண்டும் பேரன்பு கொண்டு எவன் வருகிறானோ அவன் இந்த இயக்கத்தில் முன்னிற்க முடியும் தாயின் அன்பை விட பேரன்பு கொண்டவன் எவனோ அவன் நாம் தமிழர் கட்சியின் முதன்மை தளபதியாக வர தகுதியை பெறுவான் அண்டை அயலானுக்கு அன்பு காட்டு என்கிறார் நபிகள் நாயகம் நீ அண்டை அயலானு அன்பு காட்ட வேண்டாம் உடன் பிறந்தவனே உன் அருகில் நேசிப்பாக ஆமேன் என்கிறார் இயேசுபிரான் நீ உன்னை மாதிரி உடன் பிறந்தவனை நேசி தட்ஸ் ஆல் யுவரான அவ்வளவுதான் பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றார் கிருஷ்ண பரமாத்மா பூமியில் எங்கெங்க அநீதி நடக்கிறதோ அதையெல்லாம் ஒழிப்பதற்கு நான் அவதாரம் எடுத்து வருவேன் என்கிறாரு அவருடைய அவதாரங்கள் தான் நீங்கள் அநீதியை எதிர்க்கிற ஒவ்வொருவனும் கிருஷ்ண பரமாத்மாவின் அவதாரங்கள் தான் அநீதை எதிர்த்து அச்சமில்லாமல் துணிந்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்து புனித போராளி என்கிறார்கள் செல்லலாக வலைக்கு செல்லும் அவர்கள் அநீதிக்கு எதிரான புரட்சித்தையை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் இது யேசுரானின் கூற்று எப்படி பார்த்தாலும் உலகில் மானுட சமூக மாற்றத்திற்கு வந்த சிந்தனையாளன் புரட்சியாளன் எல்லோரும் ஒரே தடத்தில் ஒரே தத்துவ நிலைப்பாட்டில் தான் நின்றிருப்பார்கள் அது சொல்லிட்டே போகலாம் தன் குறை பிறர் குறை காண்பவன் அரை மனிதன் தன் குறை காண்பவன் முழு மனிதன் இது சாக்ரிட்டிஸ் அதையே நம்முடைய பாட்டனார் வல்லுவ பெருமகனார் ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்கு பின் தீதுண்டோ மண்ணும் உயிருக்குங்கிறது எது ஒன்றையும் நமது முன்னவர்கள் நமக்கு வைத்து விட்டு செல்ல தவறவில்லை நாம் அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை ரொம்ப குழப்பிக்கிறது நம்மளை எப்படி பயன்காட்டுவாங்க அதெல்லாம் பெரிய கட்சி இந்த கட்சிகளை எப்படி நீங்க வெல்லுவீங்க கூட்டணி போகாம எப்படி வெல்லுவீங்க இவ்வளவு காலம் ஆண்டுகள் எப்படி வெல்லுவோம்னு சீமா இவன்லாம் ஒரு ஆளா இப்ப இவனும் ஒரு ஆளு இப்ப தெரியுது இல்ல கொஞ்ச நாள் கழிச்சு இவன் தாங்க ஆளு எங்கள் கனவு ஒன் ஆஃப் தி பார்ட்டி அல்ல நம்பர் ஒன் பார்ட்டி அதான் எங்க கனவு சும்மா கூட்டணி வை கீட்டணி அப்படின்னு தம்பி கச்சரிவை விட பட்டறிவு மேலானது அதுக்கு நானே எல்லாத்தையும் பட்டு பட்டுக்கிட்டு இருக்கணுங்கிறது இல்ல எங்கள் முன்னவர்கள் பற்றி இருக்கிறார்கள் கோயில் அடிக்கல்லா இருக்குல்ல இந்த கல்லு கோயிலுக்குள்ள சிலையா இருக்குல்ல அந்த சிலை சிலையாக மாறி இருக்கிற கல்லை பார்த்து கேட்குது நானும் நீனும் ஒரே இடத்துல தான் பிறந்த ஒரே இதுல இருந்தா எடுத்தாங்க ஆனா என்ன எல்லாரும் கீழே போட்டு கீழே போட்டு மிதிச்சு மிதிச்சு போறான் உன்னைய மட்டும் விழுந்து விழுந்து கும்பிடுறானே ஏன் டே நீ ஒரு அடி அடிச்சவன ரெண்டா பிளந்து கீழே விழுந்துட்டாடா அதனால படிக்கல ஆயிட்ட நான் பாத்தியா இந்த கண்ணுக்கு ஓராயிரம் அடி இந்த கண்ணுக்கு ஓராயிரம் அடி மூக்குக்கு மூவாயிரம் அடி கைக்கு காலுக்கு பல ஆயிரக்கணக்கான அடி உடம்புக்கு லட்சக்கணக்கான அடி பல அடிகளை தாங்கியதாலேயே அவள வலிகளையும் காயத்தையும் தாங்கியதாலேயே மக்கள் என்னை கைகூப்பி வணங்குறான் புண்பட்டவன் பண்படுவான் தம்பி ஒரு சூட்டு கம்பி வச்சு மூங்கிலை தொலைக்கும் போது அந்த வழியை தாங்காத மூங்கில் புல்லாங்குழல் ஆகாது ராஜா வலி தாங்காமல் வழி கிடையாது புண்பட்ட மனிதனே பண்படுவார் முந்திக் கொண்ட கல் கோயிலின் படிக்கல் ஆகிறது கடைசி கடைசி வரை காத்திருந்த தான் கோயிலின் கலசம் ஏறுகிறது நாம் காத்திருப்பது கோயிலின் கலசத்தில் ஏறுவதற்கு என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும் போட்டியிடாத பதவிகளே கிடையாத அமெரிக்கா எல்லாத்திலையும் போட்டிட்டான் அவ்வளவுலையும் தோத்து போனான் அமெரிக்கன் பிரசிடண்ட்டுக்கு சும்மா போட்டு பார்ப்போம்னு போட்டான் வெந்துட்டான் பத்திரிகையாளர் அவங்க மிஸ்டர் லிங்கன் நீங்க என்னற்ற தேர்தலில் போட்டு தோத்து தோத்து போயிட்டீங்க அப்ப உங்க மனநிலை எப்படி இருந்தது அதுக்கு மக்கள் முடிவு பண்ணிட்டான் அமெரிக்கன் பிரசிடண்ட் அபிரகாம் லிங்கன் நான் அதிரியாம கண்ட கண்ட தேர்தலில் போய் போட்டி இருக்கே மக்கள் முடிவு தமிழ்நாட்டை ஆளப்போவது நான் தமிழர் கட்சி தமிழ் மீள வேண்டும் தமிழர் வாழ வேண்டும் என்றால் நான் தமிழர் ஆள வேண்டும் என்று மக்கள் முடிவு குழப்பிக்கதை ஆள்வாயிடுச்சுன்னு சொல்றேன் நான் எதற்கும் பயப்படுறதில்லை அச்சப்படுறதில்லை கலங்கிறது இல்லை ஏன் நான் நூறு முறை வென்று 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 ஒரு முறை தோற்றவன் அல்ல ஆயிரம் முறை தோற்று ஒரு முறை வென்றவன் எளிதில் வல்பவனின் இதயம் மலரினும் மெல்லிதாக இருக்கும் தோற்று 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 போய் வல்பவனின் இதயம் இரும்பினும் கடினமாக இருக்கும் உங்கள் இதயம் என் அன்பு உடன் பிறந்தார்களே இரும்பினும் கடினமாக இருக்கும் தோல்வி வெற்றி நம்மை மகிழ வைக்கும் தோல்வி சிந்தித்த வெல்ல வைக்கும் நாம் வெல்லுவோம் வெல்லுவோம் நம்பிக்கை இவ்வளவு தூரம் வரும் நீ நினைச்சிய நான் இந்த வேலையை செய்வோம் என்னை பெற்ற தாய் தந்தர் நினைச்சானா எனக்கு கற்பித்த ஆசிரியர் நினைச்சானா இங்க கூடியிருக்கிற யாராவது நினைச்சீங்களா நானாக நினைச்சேன்னா இல்ல காலம் கையளித்தது செய்யறோம் உங்க அப்பா முதலமைச்சரா யாரோ ஆரம்பிச்ச கட்சியை பறிச்சுட்டு வந்தியா கொடி சின்ன ஆட்சியோட வந்தியா சாதிய சொன்னியா மதத்தை சொன்னியா என்ன சொல்லு லட்சக்கணக்கான கோடிகளை கொள்ளையடிச்சு பதுக்கி வச்சிருந்த பாதுகாக்க பதவி இல்ல இல்ல நீ தாயின் கருவறையில் பிறந்தவன் அல்ல உன் இனத்தின் கல்லறையில் நீ லட்சக்கணக்கான இனத்தின் பிணத்திலே நீ பிரசவிக்கப்பட்டாய் நீ தாயின் தாளாட்டில் வளர்ந்தவன் இனத்தின் ஒப்பாரியிலும் ஓலத்திலும் பிறந்தவன் வளர்ந்தவன் நீ அழிவின் விளிம்பில் நிற்கிறாய் விழித்துக் கொள்ள சுத்தமா முடிஞ்சிடும் விடுதலையின் முதல் படி விழிப்புணர்வு என்கிறார் தலைவர் கத்துக்கு ஒரு கருத்து வேறுபாடு உன் கருத்து என்ன சொல்றதுல வேறுபாடுதான் உடன்படுதான் பேசும் முதல்ல உன் கருத்து என்ன ஒன்னு அடிமையில் முன்னடிமை பின்னடிமை அடிமையில் அவர் உயர்ந்த அடிமைங்க நாங்கள் கொஞ்சம் தாழ்ந்த அடிமைங்க அதெல்லாம் நீ அடிமை உன் வழிபாட்டை இழந்தாய் உன் மொழியை இழந்தாய் உன் வரலாற்றை மறந்தாய் ஒவ்வொன்றாக இழந்து கடைசியாக உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறாய் இனி கடைசியாக நடக்க போது உன் தாய் நிலத்திலிருந்து வெளியேற்றப்படுவாய் இது நடக்கும் என் தம்பி பாலச்சந்திரன் மேல சத்தியம் நீ நடக்கும் அன்னைக்கு நீ என்னை தேடுவாய் இருந்தா உனக்காக நான் சண்டை செய்வேன் இல்லைன்னா நீ போண்டிதான் அடிபட்டு சாவண்டிதான் பாலஸ்தீனத்தில் நடப்பது இஸ்ரேல்கார அடிக்கிறான்ல இல்ல ஈழத்துல சிங்கம் அடிச்சான்ல அதே மாதிரி இங்க வட இந்திய உன்னை அடிக்கும் போது ஒரு வய உன கேட்க இருக்க மாட்டான் காவிரி நதிநீருக்காக அடிச்சு வரட்டும் போது கேட்டானா முல்லை பெரியாற்றைக்காக அடிக்கும் போது கேட்டானா ஆந்திர காட்டுகளை சுட்டும் போது போடும் போது கேட்டானா இந்திய கடல்களுக்கு எண்ணூத்தி நாற்பது மீனவன் ரத்த சொந்தங்களை சுட்டு போடும் போது கேட்க நாதி இருந்ததா இருந்ததா அதை போல ஒரு நாள் இங்கே அடிப்பான் கேட்க நாதி இருக்காது இதுல என்ன உனக்கு இருக்குது உனக்கு உன்னை சுத்தி என்ன என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல தீர்மானம் நினைச்சிட்டு இருக்க உன் இனத்துக்கு இருக்கிற பிரச்சனை ஒரு துளி நீ முதல்ல முடிவெடுத்துக்க நீ இந்த பிரச்சனைகளை கேட்க வந்தவனா தீர்க்க வந்தவனா நீ தீர்க்க வந்தவன் அப்படின்னா அதுக்கு வேற வேலை செய்யணும் நூத்தி முப்பது நாட்கள் பயண என்ன எல்லா ஊர்லையும் எப்படி கட்டமைப்பை உருவாக்கணும்னு சொன்னேன் நீங்க எல்லாரும் வந்து நான் ரெண்டு தொகுதியை பார்த்துக்கிட்டு இருந்தேன் அண்ணன் ஒரு தொகுதியில மாவட்டமாக்குறாரு என்னடா அப்பா விட்டு சொத்தையாடா உங்களுக்கு பிரித்து பிரித்து எழுதி வைக்கிறேன் எனக்கு கூரை அல்லது கூ கூட எழுதாம குறை எழுதிட்டாருன்னு எடுக்கிறது பிச்சை அதில் என்னடா உனக்கு பெருமை என்ன பெருமை உன் வேலையை பாகிர்ந்து சுமையின்றி சுகமாக்க நான் போராடுறேன் நூறு கிலோ அரிசியை ஒரே ஆள் தூக்காம பத்து பேருக்கு பத்து பத்து கிலோ பிரிச்சு குடுங்கிறேன் சுமையும் எளிதாகும் பயணமும் இனிதாகும் நான் என்ன வேலை செய்யறேன்னு உங்களுக்கு கடத்த முடியல நான் தோத்துட்டு சொல்லிட்டு விலகணும் நீங்க விளக்கணும் குறுக்க குறுக்க ஓடக்கூடாது குறுக்கு குறுக்க ஓடக்கூடாது நான் லட்சிய வெறி கொண்டு பாயிர புலி அடிபடி செத்து போயிட்டு நான் நாம் பொறுப்பாக்கிற முடியாது சும்மா ஏதாவது புதுசால் இரண்டாம் கட்ட தலைவர் யாரு முதல் கட்டத்துக்கு தலைவன் உருவாக அதுக்கு இரண்டாம் கட்டத்துக்கு போற என்னடா இந்த இனத்துக்கு என் தலைவனை தாண்டி ஒரு தலைவன் உருவாயிர போறானாடா உருவாயிர போறானா நீ அவன் பிள்ளையாரு அவன் தம்பியாரு அதை விட்டு அடுத்த தலைவர் யார் இருந்த தலைவன்லாம் என்ன பண்ணிட்டான் நினைக்கிறேன் இருக்கா உறக்கம் தொலைப்பியா அவமானம் தாங்குவியா ஏச்சு பேச்சு தாங்குவியா பசித்து கிடப்பியா பசித்து கிடப்பியா பசித்து கிடப்பியா பல நூறு மயிர்கள் நடப்பியா அதெல்லாம் பாப்பியா நீ மணிக்கு அண்ணே ஏன தூங்கலை தூக்க வரல வந்தால் தூங்க மாட்டேனாப்பா ஓய்ப்பா அது ஒரு பிரச்சனை நீங்கள் கேட்டு பாருங்க எல்லாம் இருக்கும்போது அண்ணன் எப்படி நிம்மதியாக தூங்க முடியும் அப்படின்னு ஒரு தடவை உங்களுக்கு கேட்டு பார்த்துக்கிறேங்க என் தம்பி கருணாசு வீட்டில் வந்து இண்டு வேற வச்சுக்கிட்டு ஒரு இயக்கத்தை நடத்துக்கு நான் பட்ட பாடு எப்படின்னே சமாளிக்கிறேன் இப்போ தெரியுதாடோ அண்ணனுடைய யாருமே அதுல தம்பி தொடங்குவது எளிது தம்பி தொடர்வது ரொம்ப கடினம் தம்பி ஒரே ஒரு கோட்பாடு தான் தம்பி நீ நல்ல நோக்கத்தை கொண்டு அது உன்னை வழி நீ ஆகச் சிறந்த நோக்கத்தை கொண்டிருக்கிற அது உன்னை வழி உலகத்தில் யாராலும் சுமக்க முடியாத பெரும் கனவை நீ சுமந்தினில் அது உலகத்தில் எல்லாவற்றையும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் நீ என்ன நினைக்கிற பல ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடந்த அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலை என்ற புனித கனவை தூக்கி சுமக்கிற நீ எல்லாத்தையோட உயரத்துல பெரு சிறந்தவன் பெருமைக்குரியவன் நீ இந்த நடிகர்களை போல அப்படி நம்ம அப்படி இருக்கமா அப்படி நீ ஏண்டா பகத்சிங்கா உன்னை கற்பனை பண்ணிக்கிற மாட்ட நீ ராஜகுரு சுகதேவி மாதிரி நினைச்சுக்கடா நீ அண்ணன் திலீபன் மாதிரி போ அண்ணன் தமிழ்ச்சொல்வன் மாதிரி போ அப்படி கற்பனை பண்ணு தம்பி முத்துக்குமார் போற அப்படி தன்னல மற்ற ஒரு போ சும்மா ஒரு படம் பார்க்க எப்படி முடி வச்சிருக்கான் அதுல எப்படி தாடிய வச்சிருக்கான் அதுல எப்படி சட்டை போட்டிருக்கான் அவ உச்சக்கட்ட காட்சியில செத்து போற நீ உயிரோடு வெங்காலு அவர் இல்லைன்னு நான் எப்படிங்க கட்சியில இருப்பேன் அப்படின்னு அவன் அடுத்த வாரம் செத்திருவா நீ அடுத்த நாள செத்துறியா அது சேட்ட கட்சி வேற கொண்ட லட்சியம் வேற இல்ல தம்பி தம்பி இங்க பாருங்க இறந்து போனவன் இந்த பாருங்க மூச்சை நிறுத்தியவன் மட்டும் இறந்து போனவன் அல்ல முயற்சியை நிறுத்தியவனும் இறந்து போனவன் தான் இதயம் நின்றால் மட்டும் இறப்பதல்ல லட்சியம் இல்லாதவன் இறந்து போனவன் தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு லட்சியம் என்ன சொல்லு பிடித்த நடிகரின் படம் பிடித்த நடிகரின் படம் வரும்போது முதல் காட்சி பார்ப்பதான் ஒரு லட்சியம்னா திரையரங்கு வாசலே தீக்குடிச்சு செத்துப்போம் அப்படி ஒரு லட்சியம் உனக்கு தேவை கிடையாது நீங்க உங்களை ஆகச் சிறந்த லட்சியவாதிகளாக வளர்த்து வார்த்து கொண்டு வாருங்கள் நீங்கள் மாபெரும் புரட்சியாளர்கள் நீங்க ஒரு தடவை தனியார் பொருளாதாரம் இல்லை இல்லை ஊடக ஆதரவு இல்லை இல்லை பெரிய பெரிய மாவட்ட செயலாளர்கள் வந்தார்கள் கட்சியில் சேர்ந்தார்கள் செல்வந்தார்கள் வந்தார்கள் இணைந்தார்கள் அன்றாடங்காட்சிகள் தினக்கூலிகள் பஞ்ச பராரிகள் தானி ஓட்டிகள் அந்த கூலிக்கு போறவன் அவன் இவனெல்லாம் சேர்ந்து ஒரு மாபெரும் அரசியல் படையை பத்தே ஆண்டுகளில் கட்டி எழுப்ப முடியும் என்றால் மத உணர்ச்சியை தகர்த்து நினைச்சு பணம் சாப்பாடு இருக்கிற அரசியல் கோட்பாடு இருக்கிற கோட்பாடு சலுகை போனசு மானியம் இலவசம் இதான் இங்க இருக்கிற நலத்திட்டங்கள் இதையெல்லாம் உடைத்து நாங்கள் தமிழர்கள் என்ற ஒரு புரட்சிகர அரசியல் படையை கற்றுவதனால் சாதாரணம் அல்ல இதை சாத்தியப்படுத்தியதென்பதே நமது உயிர் தமிழும் நமது உயிர் தலைவன் பிரபாகரனும் என்பதை நீ கொஞ்சம் நீ எங்கே பிறந்துக்கலாம் நீ எந்த சாதி எந்த மதம் எவனவரு ஆனால் உன்னையும் என்னையும் இந்த அரங்கத்தில் இருக பிணைத்து நிறுத்தியிருப்பது நம்ம உயிர் தமிழும் நம் தலைவன் பிரபாகரனும் என்பதை நீங்கள் வந்து